ஏலே, அந்த ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்க போகிறதுக்கு ரெண்டாயிரரூவா செலவாகுதுங்கிறேன். உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே.
ஓ
காசு எங்கள் மரத்தில் காய்க்குது.
ம்
சுட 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 எக்கு முர்த்தஃபா
எப்படி இருக்குங்க?
ஆகமே.
எப்படி இருக்கு?
கொஞ்ச நேரம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் சமையல் பண்ணி நானே சாப்பிட்டா டேஸ்ட் எனக்கு தெரியாது.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும்.
இவங்க எல்லாமே சொல்லணும்.
இப்படி தான் சாப்பிடணும். இதுதான் முர்த்தஃபா.
ம்
சிக்கன்ல பண்ணால் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கிறா.
ம்.
ம்
Hi, welcome to B M W family.
Welcome to B M W family.
நேற்று வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நல்லா ஆகிட்டேன். நான் வீடியோ குழம்பளிச்சு வச்சுருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கணும், அஞ்சு மணிக்கு மேலே வீடியோ எடுக்கணும்னா நபா எந்திரிக்கல. ஸ்நாக்ஸ் வீடியோ எழுந்திரிக்கணும், வேகமாக எழுந்திரிச்சு உட்காந்துருச்சு. திங்கன்னா நல்லா வந்து உட்காந்துரும். கரிஷ்மா வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மேக்கு சாய், நான் சாய், நீ என்னம்மா?
Tea.
நீ காஃபி குடிக்க மாட்டியா? இங்கேருந்து ஆரம்பிக்கிற?
குடிக்கிறேன் நான்.
ஆ,
குடிக்கிறேன் நான்.
நிறைய ஐட்டம் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து பக்கத்தில் ஒரு ஹோல்சேல் கடை இருக்குங்க எங்கள் வீட்டு பக்கத்தில். ஸோ அங்கேயே வந்து நான் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். ஓகேவா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா மசாலா பொரி.
அதா அதுல போடணும்.
ஷர்மு.
ம், நல்லாயிருக்கும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட.
இதுக்கு
அது வேற மாதிரி சாப்பிடணும், வெங்காயம் போடணும்.
ஏது அதுக்கெலாம் செட் ஆகுது.
எல்லாமே போட வேணாம், கொஞ்சம் போடுங்க.
கொஞ்சம் போடவா? மீதி நீங்கள் சாப்பிட்றீங்களா? எப்படி சாப்பிட்டு பாரு,
நான் சாப்பிட்டு
சாப்பிட்டு பாரு.
பஸ்ஸா.
என்னம்மா செய்ய போகுதுங்க? சருமுறியா குறுமுறியா செய்ய போகுதுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
சார்.
ம்.
நல்லா
நல்லா இருக்கா? சாப்பிட்டு பாரு. டேஸ்ட்டாக இருக்கா?
நல்லா டேஸ்ட்.
ம்
ம், ஆ, அதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
கிறிஸ்பி இருக்கும்.
ம் ம்
அதுல சரும செய். ம்.
நீ செய், எல்லாமே நான் செய்யணுமா?
எனக்கு தெரியாது.
ம் நீங்கள் தெரியாது.
எனக்கு
இதுல என்ன
இது வந்து வறுக்கிங்க.
வர்க்கியா?
ம், ஊட்டி வறுக்கி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் நல்லா இருக்கு. ம்
இதுவுமே இந்த கடையில் நல்லாயிருக்கு. இது கடை எந்த கடைன்னு சொல்ல போகிறது நீங்கள் பாருங்க, என்னடா கடை கடைன்றாரு. நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே நல்லா விற்கிறாங்க. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. இந்த டப்பாலாம் காட்டுறாயம்மான்னு. நான் டப்பாலாம் என்னென்ன இருக்கு காட்டுங்க, ஓப்பன் பண்ணி காட்டு.
இது என்ன ப்ரமோஷனா?
அந்த டப்பாவில் இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற ஐட்டங்கள். அது என்னதுப்பா? அது கேக்கு மேலே வந்து அந்த இனிப்பு இனிப்பு
சுகர்
சுகர் சுகர்
ஊற்றிடுவாங்க, நல்லா இருக்காது.
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாருங்க எப்படி.
இது என்ன ஸ்பான்சரா?
கடை பேர் சொன்னால் தான் பான் சார். நம்ம தான் கடை பேர் சொல்ல போகிறதில்ல. இது வந்து பாதுஷா.
இது என் ஃபேவரட்.
எனக்கு ஒன் பாதுஷா தான்.
இது என் ஃபேவரட்.
மேக்கு ஒரு பாதுஷா கொடுப்பா.
இது என் ஃபேவரட்.
இமான் எல்லாமே காலி பண்ற, எனக்கு தான் ஸ்வீட்டா இருக்கும். குடு.
நான்
ம், சாஃப்டா இருக்கு.
இதை மாதிரி சாப்பிடு, அப்பா சாப்பிடு.
ம்
அது நான் நேம்
நேம்லாம் வேணாம்.
சுகர்
நல்லா இருக்குல்ல?
தேன் மிட்டாய்
ம்.
ம்.
பேர் தேன் மிட்டாய். போலது.
இமான் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கா, வருவோம் அப்புறம். இமான் ஃப்ரெண்டு.
இமான் கூப்பிடுறதுக்கு
ம்
இமான் கான்
சரி.
ம் சூப்பர். அடுத்து பாதுஷா சாப்பிட்டீங்களா?
அடுத்து
ம்,
அடுத்தது
அதெல்லாம் இப்போ வேணாம். இது என்னது? பட்டாணி, வேர்க்கடலை, பொரியலாம் இருக்குது.
பட்டாணி
அப்புறம் இந்த பிஸ்கெட் வந்து மேரி கோல்டு வாங்கிட்டு வந்தேன். இது இல்லாமல் அந்த பிஸ்கெட்டு
அது காலி ஆயிடுச்சு.
உரப்பு பிஸ்கெட்டு ரெண்டு பாக்கெட்
இல்லை
நான் சாப்பிடவே இல்லை.
வந்தேனே.
இல்லை, காலி
அப்போ யார் சாப்பிட்டா?
தெரியாது. இல்லை, இங்கே
இருக்கு, அங்க இருந்துச்சு.
எங்கே இருக்கு?
உரப்பு பிஸ்கெட் தான் நான் கொண்டு வர சொன்னேன்.
நான் அங்க
இது இமான் சாப்பிடுவான்ல.
ம்,
என்ன?
இங்கே இல்லைம்மா, நான் பார்த்தேன். பார்க்கலாம்.
பிளாக் பெப்பர் போட்ட பிஸ்கெட் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ம்
ம்
உரப்பு இருக்காது, சாப்பிட முடியல.
நான் சாப்பிடவே இல்லை.
நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நான் சாப்பிட்லாம் கேட்டால் இல்லை, நான் ரெண்டு பாக்கெட் வாங்கினேன்.
கட்டே
நீங்கள் சாப்பிட்ல, அப்போ நான் கேட்டாலும் இல்லைன்றீங்க.
ம், டேஸ்டே பண்ணல நான்.
मैं देखी नहीं, நான் பார்த்ததே இல்லை.
சொன்னவே இல்லையா?
நேத்து பார்த்து நான் இருந்துச்சு.
ஆ எவன்டா சாப்பிட்டான்
அப்படியா?
இமான்
நான் இல்லையா, எனக்கு பிடிக்காது அது.
நைட்டு எனக்கு கொடுத்தாங்க.
இமான் பாதுஷா நாள் சாப்பிட்டா.
டேய், தின்றுக்கிட்டே இருக்கத்தியா? இவங்களுக்கு பிடிக்குங்க.
அஞ்சு அஞ்சு
இந்த ஒரு பாட்டலு நூற்றி இருபது ரூபாங்க. என்னால் நம்பவே முடியல. இதெல்லாம் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்க முடியாது. இந்த டப்பாவே வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா இருக்கும்.
எவ்வளோ?
ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அதை ஒரு டப்பா, அது ஒரு டப்பா ஒன் டுவெண்ட்டி.
இது ஊருக்கு போகும்போது ரெண்டு ரூபாய் வாங்கிட்டு போகும்.
அந்த மைண்டு போகும். ஐநூறுரூவா கொடுத்தா இவ்வளோ பெரிய பை ஃபுல்லாக வந்து
நேற்று நீங்க சொன்னீங்க இன்னைக்கு காந்திபுரம்
போகலான்னு சொன்னேம்மா. காந்திபுரத்துக்கு போகிறது பிரச்சனை இல்லை. நம்ம காருக்கு பெட்ரோல் ஆயிரரூவா அடிக்கணும். நீங்கள் ஐநூ ஐநூறுரூவா
ரிக்ஷால போகலாம்,
நீங்க கரும்பு கடை சொன்னு, கரும்பு கடை
ரிக்ஷாவில் போனாலும் போகணும். ஆமாம்மா, எங்கே போனாலும் சரி பெட்ரோல் அடிச்சுட்டு தான் போகணும்.
ரிக்ஷால போகலாம், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ரிக்ஷால போ.
அதாவது போகிற வர்றதுக்கு ஆயரூவா, ஆயரூவா சாப்பாட்டுக்கு ரெண்டாயிரரூவா போகும். இது இல்லாமல்
சாப்பிட
சாப்பாடு வந்து இதெல்லாம் எடுத்துட்டு ஏன்
நீ அப்படிலாம் சொல்லுவீங்கம்மா. அதெல்லாம் ஏம்மா இதெல்லாம் சாப்பிட முடியாது. வேணா
வட பானிபூரி சாப்பிட்டு
கரும்பு கடை வேணால் போவோம்.
ஆ கரும்பு கடை போலாம்.
இப்போ போலாமா?
வேண்டாம்,
நைட்டு தான் நல்லாயிருக்கும், இப்போ வேணாம்.
ஆ ஓகே.
கரும்பு கடை வேண்டாம்.
ஒரு ஆறு மணிக்கு போவோம்.
நீ வேணா வரது, நீ உட்காரு.
நீ வேணாம், நீ உட்கார், நாங்க போலாம்.
ம் டேய், நீ நீங்கள் வரலன்னு வச்சுக்குவேன், வேறு லெவலில் டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்கோ.
எனக்கு கரும்பு கடை பிடிக்கும்.
அங்கே போய் நடிக்க.
ஒழுங்கு மரியாதை வரணும். இம்புடுக்கான் சின்ன பிள்ளையா இருந்து நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன் என்ன அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு பிடிக்காது.
அந்த அந்த
கரும்பு கடை நம்ம போய் அங்கே வந்து பீப் கபாப் சூப்பராக இருக்கும், சிக்கன் கபாப்.
பீஃப் ஆ சிக்கன்
அப்பா அதை சாப்பிட்டு சாப்பிட்டு வாய் வலிக்கும்.
ஆ அதெல்லாம் நம்ம
அப்பா நீங்க வீட்டுக்கு போயிட்டு அப்போ நீங்க
இப்ப
அது எனக்கு கேஎஃப்சி தான் செட் ஆகுதுடா.
எங்க போக மாட்டீங்க?
பீஃப் கபாப் சூப்பராக இருக்கும். பானிபூரி சாப்பிடணும்.
இப்ப என்ன சொல்லிட்டாங்க?
பானிபூரி சாப்பிடணும்.
அதெல்லாம் சாப்பிட்டு மிக்ஸ்
ஆஹ்
அங்கே
ஆயிட்டு
ஒண்ணுமே சாப்பிடுறது
உனக்கு வேணாமாப்பா அதெல்லாம்? பானிபூரிலாம் வேணாமா? அப்போ நீ அங்கே சைடில் உட்காந்து ஓரமா
பானிபூரி சாப்பிடணும். அது கோவையில சாப்பிட்டோம், அது நல்லாவே இல்லை.
நல்லா ஒரு பானிபூரி சாப்பிட்டு கபாப் பாவ் அது சாப்பிடுவோம்.
அதெல்லாம். ஆமா, இப்ப என்ன சொல்லிட்டாங்க? ஒண்ணுமே சாப்பிடுறது இல்ல.
இல்லை அங்கே போனால் செலவாகும் சொல்கிறார், சாப்பிட்றது இல்லைங்கிற. அங்கே போனால் வெளியே தான் இதை தான் போய் சாப்பிட்டுட்டு முடியும். அங்கே போயிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்புறம்?
இதெல்லாம் வேணாம்.
நீங்க தான் சொல்லுங்க.
அப்புறம் செலவாப்பா நீங்கள் மட்டும் போயிட்டு வரீங்களா? ஆட்டோவில் ஏற்றி விட்றேன்.
இல்ல இல்ல, போலாம்.
போலாம்
ஆ அப்புறம் போனால் சாப்பிடாம வர முடியாது.
சாப்பிடு, எனக்கு வேணும் வேணும்தான்.
ஆ கரும்பு கடையில் போயிட்டு எது கரும்பு கடைன்னு சொல்லுங்கள், அதை மாதிரி சொல்லுங்கள்.
அது
இயரிங்ஸ் ஹோல்சேல்.
இயரிங்ஸ்
இயரிங் வந்து வாங்குறதுக்கு நீங்கள் கரும்பு கடை போனால் ரெண்டாயிரரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா செலவாகுது. ஆனால் இலைய அந்த ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்க போகிறதுக்கு ரெண்டாயிரரூவா செலவாகுதுங்கிறேன்.
இல்ல, ஃபிஃப்டி ருபீஸ் ஓட
உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே.
ஓ,
அது ஒரு என்ஜாய்மெண்ட்.
காசு எங்கள் மரத்தில் காய்க்குது சொல்லுங்கள். அதனால் கேன்சல் ப்ரோக்ராம்.
ஆ வேணாம்.
அவனா சாப்பிடறதுக்கு போலாம்.
ஒரு வீடியோலேயே நாங்கள் கரும்பு கடை போனோம், சாப்பிட்டோம், பானிபூரி சாப்பிட்டோம், எல்லாமே சாப்பிட்டோம். அந்த ஆசையை நிறைவேற்றியாச்சு. காதுக்கு இது வாங்கினா கடைசியில் கேன்சல் ப்ரோ பிளான்.
ஆ.
ஆ ஆ
ஆனால் அவனுக்கு ஹாப்பி. ஏம்மா ரெண்டாயிரரூபா செலவழிச்சுன்னா போக முடியாதும்மா, காசு இல்லைம்மா.
அது வேணாம், அது வேணாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆகட்டும், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும், நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வேணாம், இன்றைக்கி வேணாம், இன்றைக்கி வேணாம்.
ஆ ஜுவல் ஜுவல்லரிஸ் வாங்குறது வேணாம்.
இன்றைக்கி கரிஷ்மா வந்து நல்ல ஒரு வெண்டைக்காய் குழம்பு அப்புறம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெண்டைக்காய் குழம்பு பீக்கங்காய் பொரியெல்லாம் வச்சு கொடுத்தேன்னு வச்சுக்குவேன், நைட்டு சூப்பராக சாப்பிட்லாம். சப்பாத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வெண்டைக்காய்
அதெல்லாம் செய்ய நான் நைட்டு அது செய்கிறாங்களா இல்லையன்றதை நைட்டு பார்ப்போம். கரிஷ்மா செஞ்சு கொடுத்தான்னு வீடியோவில் காட்டுறேன். இதே வீடியோவில் ஜாயின் பண்ணி போகிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? எப்படி ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஆசையை காட்டி மோசம் பண்ணிட்டேன்னா
அப்பா
வாங்க. ம்.
அதனால் டீயை குடிங்க.
போங்கண்ணா.
ஈவினிங் வந்து கரிஷ்மா என்ன நைட்டு சமைச்சு கொடுக்குறாங்களோ நான் நைட்டு காட்டுறேன் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அம்மா சமைக்காது, அம்மா சமைக்காது சொல்லு.
இல்லை வீடியோ சொல்லியிருக்கோம்ல, இன்றைக்கி தடப்படலாம் சமைப்பாங்க.
இல்ல, அது வந்து ஆசை, நீங்க வந்து சொல்லிட்டீங்க, அவ்வளவுதான்.
அப்படியா? பார்ப்போம் இன்றைக்கி கரிஷ்மா என்ன சமைக்கணும்னு பார்ப்போம். வா, நான் நான் சொல்கிற நல்லா சமைச்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், நைட்டு பார்க்கலாம். இப்போ நைட்டு கரிஷ்மாவுக்கு என்ன செய்ய சொல்லியிருந்த அப்புறம் ஏதோ ஒரு என்ன செய்ய சாயங்காலம் என்ன சொன்னாத நைட்டு சாப்பிட்றதுக்கு?
ஓ, भेंडिका भेंडिका.
ஆ அது வேறு செய்ய சொன்னோன்னா கரிஷ்மாவுக்கு அப்புறம் திடீர்னு எனக்கு முர்த்தபா சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு.
ஆ.
சிக்கன் முர்த்தபா அது செஞ்சு கொடுன்னு சொன்னோன்னா சிக்கன் இல்லை வீட்டில்.
ம்.
அதனால் என்னென்னா முட்டை இருந்துச்சு.
முட்டை.
முட்டையை வந்து புர்ஜி மாதிரி பண்ணிட்டாங்க.
முர்த்தா
முட்டை அப்புறம் இது பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ முட்டை பொட்டேட்டோ போட்டு சிக்கன் முர்த்தபா செய்ய போகிறோம்.
ஆ.
அப்படி தானே?
ஆலு கே பராட்டே டைப்பா?
ஆமாம்.
அந்த மாதிரி தான் உள்ளே வந்து சப்பாத்திக்குள்ளே அதை வச்சு செஞ்சு சாப்பிட போகிறோம்.
ஆமாம். ம்.
இமான் பாருங்க. டேய் மே நபாக எத்தனை வேணும்?
மூணு.
போதுமா? நல்லாயிருக்கும் இது.
எனக்கு ரெண்டு.
உனக்கு ரெண்டு. நபா
என்ன இது சின்ன?
ம்
இன்னொரு வாட்டி கேட்குறேன், நல்லாயிருக்கும் இது.
ம்
எத்தனை வேணும்?
மூணே பத்து போ போ
நாலு. நவாக்கு நான் மேக்க எத்தனை வேணும்?
ரெண்டு
இங்கே இருக்குது கேமரா.
ரெண்டு ரெண்டு
கேமரா பார்க்குற நீ
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு
கேமரா பார்த்து சொல்லு பக்கி.
ரெண்டு
கேமரா பார்த்து சொல்லுன்னேன்.
சொன்னேன் ரெண்டு.
இது மொபைலு, கேமரா அங்கே இருக்குது.
ஐயே
கேமரா
ம் ஆ சுட்டுட்டியாம்மா? என்னம்மா ஏ உள்ளே வச்சதே காட்டலை.
ஆ, இப்போவே உள்ள வச்சாச்சு.
எப்போ உள்ளே வச்ச நீனு? நான் பார்க்கவே இல்லையா. அடுத்து வச்சு காட்டு.
சின்னதா
நல்லா சூப்பராக சுட்டு கொடு பார்ப்போம்.
கெத்தாಗಿ ಸಮಾನ
உள்ள வருது, உள்ள இருந்து வருது பாருங்க.
சிக்கன் முர்த்தபா. என்ன வருதுடா?
முர்த்தப்பா.
அங்க பாருங்க, வெளியே வருது.
ஏய் வெளியே வரக்கூடாது. நாங்கள் பார்த்தீங்களா ஹாலில் கேஸ் அன் சிலிண்டர் இங்கே வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
அப்படி வருது அது சிக்கன். இது நம்ம கெஸ்ட் ஹவுஸ்.
ஆமாம்,
நாளைக்கு கிச்சன்ல கூட படுக்கிறோம்.
நான் ஹார்ட் மார்க்குது.
அது முடியாது. எங்கே அங்கே ஃபேன் இல்லை.
அது முடியாது.
ஆ
வேணா உடனே வேணா அப்போ கிச்சனில் படுக்க போட்டு ஒரு வீடியோ எடுப்போம்.
ஆமா, அவளுக்கு கிச்சன்ல போடும். இந்தா போடவா?
Okay, full night
ஜாம்
ஒண்ணு போடவா?
sleeping in kitchen போடுமா?
சே அங்கே காக்ரோச் எல்லாம் வருது.
அது பிரச்சனை இல்லை. உன்னைய பார்த்தா அது பயந்து ஓடிடும்.
ஆ
நபா, இது ரெண்டு ரெண்டு சாப்பிடும் போதே வயிறு ஃபுல் ஆயிடும்.
அதெல்லாம் சாப்பிட நாள்.
எதுக்கு?
அது நல்லா ஆயில் போட்டு நல்லா
நான் எல்லாம் சாப்பிட முடியாது.
ஆ நல்லா செய்யணும், சும்மா அப்படி செய்யக்கூடாது.
சுட்டு பாருங்க.
ம்,
ஓகேவா? முட்டை ரெண்டு முட்டையை அடித்து என்ன செய்யணும்? கலக்கி வச்சுக்கணும் கரிஷ்மா. இது மேலே கொஞ்சம் ஊற்றணும்.
அது
நீ போயிட்டு ரெண்டு ஒரு கோப்பையில் மூணு முட்டையை அடித்து கலக்கி கொண்டு வந்து வை.
ஜல்தி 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 ஜா கண்ணு.
ஓகே, இப்போ வந்து முட்டையை வந்து மெஹக் வந்து இது பண்ணி கொண்டு வந்திருக்கா. இந்த முட்டையை வந்து அந்த ஃபினிஷிங் ஸ்டேஜில் லைட்டாக அந்த பக்கமும் இந்த பக்கம் பின்னாடி பக்கமும் ஊற்று கரிஷ்மா. ஒரு ஃபேவர் வரும், ஃப்ளேவர் வரும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ
வாயில தண்ணி வருது.
யார் காட்டு? தண்ணி எங்கே காணோம்?
அது நான் குடிச்சிட்டேன்.
ம் குடிச்சிட்டியா?
நான் குடிச்சிட்டேன்.
ஃபர்ஸ்ட் யாருக்கு?
நீ மொதல் முட்டையை வந்து ஃபஸ்ட்டு நபா கொடு.
ஓ
ம் இமானு சாப்பிட அரை மணி நேரம் ஆகும்.
நபாக்கா இமான் சின்ன இமான் நமக்கு டேஸ்ட்
கடைசி இமான்னு நான் சாப்பிடுவோம்.
அது நல்லா இது பண்ணுங்க,
ம்
எல்லாமே போடுங்க.
ம் போதும். அப்படியே திருப்பி விடு. அப்படியே திருப்பிட்டு அந்த பக்கம் கொஞ்சம் ஊற்றி விடு, அவ்வளோதான்.
எக்ஸ்பெரிமெண்ட்.
ம் இந்த பக்கம் கொஞ்சம் ஊற்று.
ஆஹா
போடுங்க.
இருக்கட்டும், இந்த பக்கம் கொஞ்சம் ஊற்று. ஆ போதும். ம் அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த மாதிரி பரட்டி. ம் நல்லா இருக்கா?
ம்
சுட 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 எக்கு முர்த்தஃபா.
எப்படி இருக்குக்கா?
எக் முத்தப்பா
முத்தப்பா இல்லடா, முர்த்தஃபா.
முர்ச முஸ்தபா
முர்சபா முர்தபா
முர்த்தபா.
முர்த்தபா.
முர்தபா.
ம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா.
ம்.
அடுத்த சப்பாத்தி வந்து மேக்கு. ஒன்று ஒன்று தான் சாப்பிட்றத காட்ட முடியும் வீடியோவில். நீங்கள் திண்டு முடிக்கன்னு காட்டினா நாலு மணி நேரம் ஆகும். ஓகேவா? அதே நீனும் சாப்பிட்டு பாரு மேக்.
கீ கீ தான் தான்.
இங்கிட்டு வா மேக். அதெல்லாம் இப்போ இல்லை, இங்கிட்டு வா மேக். அதை ரெண்டு பேரும் சாப்பிட்டு காட்டுங்க.
ஓ, அந்த சைடு
நிம்மா நீனும் உட்காந்து சாப்பிட்டு பாருமா.
வர மிச்சம் இருக்கும்.
நீனும் உட்காந்து சாப்பிட்டு காட்டுமா, எப்படி இருக்குன்னு பாரும்மா.
நான் அக்காவோட சாப்பிட்டேன்.
ம்
அக்காவோட சாப்பிட்டேன்.
உட்காரு பாரு. நீனும் இமான் வாயிலே வைங்கம்மா. ஒன்றுங்க அந்த பக்கம் போய் உட்காருங்கம்மா.
நான் இது பண்ணேன்.
நீ அங்கே உட்கார்றா.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
நான் சாப்பிட்டேன்.
ஆ,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சூடாக இருக்கா?
சூடா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம் பொறுமையாக சாப்பிடுங்க.
ஆனா
என்ன கம்மியாக இருக்குது? உப்பு எதுவும் கம்மியாக இருக்கா?
நல்லா இருக்கு.
மேக்கோட ரியாக்ஷன் சரி நல்லா இருக்குது அப்படின்னு. என்ன கம்மியாக இருக்குது?
நல்லா டேஸ்ட்.
நல்லா இருக்கு.
அப்புறம்
ம்.
இது கீ போடணும், நல்லா இருக்கும்.
காக்கரோவா
கீ போடுமா? ஏ இருக்காமா கீ?
இல்லை கீ இல்லை.
இங்கே இருக்கு, நான் எடுத்தேன்.
ஆ
இல்லையா?
இல்லை, கீ இங்கே இல்லை, நம்ம வீட்டிலே இருக்கு, அங்கே இருக்கு.
வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வாடா போடா. நம்ம வீட்டுக்கு போயிட்டு
போய்
அங்கே கர்நாடகால இருக்கு.
ம் நல்லா இருக்கா கரிஷ்மா?
ம்,
நீங்க சைட் சைட்ல ஆயில் போடணும்.
நல்லா இருக்கு.
சைடில் நல்லா ஆயில் போட்டு கரிஷ்மா. நல்லா சுடு கரிஷ்மா.
ம்,
அம்மா, நீங்க சுடுங்க.
கொஞ்சம் ஆயில் போடு கரிஷ்மா. முர்த்தபா வந்து ஆயிலில் தான் சுடுவாங்க.
அங்க போட மாட்டேன்.
ஓகேவா? இல்லாட்டி நல்லா இருக்காது. நான் ஒன்று சுட்டு காட்டவா?
சுக்க சுக்க
ஆ, நீங்க உங்க நீங்க உங்க சுடுங்க.
உங்களுக்கு பிடிமா, நான் ஒன்று சுட்டு காட்டுறேன். அப்புறம்
இல்ல, நான் சூடா இருக்கு.
சாப்பிட்டு பாரு.
சுக்கா
சாப்பிட்டேன்.
இப்போது கரிஷ்மாக்கு முர்த்தபா சுட தெரியல, அதனால் இப்போ நான் ஒன்று அதுக்கு சாம்பிள் சுட்டு காட்டுறேன். அது சுடும் போது நல்லா ஆயிலியாக இருக்கணும். நீ ஆயிலை மிச்சப்படுத்துற. ஆனால் முர்த்தபாக்கெல்லாம் வந்து ஆயிலில் தான் சுடணும். அந்த இந்த பரோட்டா சுடுவாங்க பார்த்துருக்கியா? நம்ம ஒன்று சாப்பிடுவோமே ரிலையன்ஸ் கிட்ட,
கொத்து பரோட்டா.
காத்தி ரோல்.
காத்தி ரோல். அதை எப்படி எண்ணெயில் சுடுவாங்க பார்த்தீங்களா?
ம்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தான் சுடணும் அதை. அதே மாதிரி பன் பரோட்டா பார்த்துருக்கியா? பன் பரோட்டா எண்ணெயிலே சுடுவாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து எது எதுக்கு, ஆமாம், எது எதுக்கு எண்ணெய் ஊற்றணுமோ அதுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றினா தான் அது டேஸ்ட் வரும்.
அவங்க எண்ணெய் அதிகம் போட மாட்டாங்க.
ஆஹா
வாவ்.
எப்படி சுடணும்னு நான் காட்டுறேன் உனக்கு. ஓகேவா? ம் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி சுடும் போது தான் அது முர்த்தபா மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும்.
ம்.
ஆஹா,
எண்ணெய் அப்படியே இருக்கும், எண்ணெய்லாம் ஒன்றும் ஆகாது.
அது எனக்கு.
எனக்கு அது
நீ வந்து சாப்பிட்டே எனக்கு ஒன்.
நீ கூட சாப்பிட்டேதா பாதி.
நான் அது சாப்பிடு.
ஆஹா, இமான் சாப்பிட்டோம். அது ஹாஃப் உனக்கு, ஹாஃப் எனக்கு.
இன்னொரு ஸ்பூன் இல்லையா கரிஷ்மா? ம் வெட்டுறதுக்கு ஒன்றும் இல்லையாம்மா?
இப்போ சாக்குலேக்காமா
பிரா பல்ட்டி
ஸ்பூன் இல்லையா? நவா சீக்கிரம் கொண்டு வா.
ஓ
திருப்பி போடுங்க.
கொண்டா.
பையன்.
அது வேணாம்மா,
எக்கு.
போடுறேம்மா, வெயிட் பண்ணுங்கம்மா.
ஓ வாவ்.
ஆஹா,
ஓ, இது சாப்பிட்டாதான் அது டேஸ்ட் வரும்.
மிக்ஸ் பண்ண எல்லாத்தையும் நல்லா.
மசாலா நல்லா இருக்கல?
நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
சாப்பிட்டீங்களா?
இது நான் சாப்பிட்றேன், எல்லோரும் சாப்பிடுவதா?
ம்.
அதுக்கப்புறம் பார்த்து சொல்லு.
லைட் லைட்
பூரா துமைச் பண்ணலாம்.
ம்
நீ நீங்க சுட்டுங்க சுடுங்க.
எல்லாமே நீங்க சொல்லுங்க. நல்லா இருக்கு.
ஸ்லோ பண்ணுங்க. தட்டையை கொண்டாங்க.
ம், யம்மி.
இந்த மாதிரி முர்த்தபா சுடணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும்.
ஆஹா ஹா,
இல்லாட்டி டேஸ்ட் வராது. நில்லுமா நில்லுமா.
எல்லாம் சுட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிடும்போது காமிப்போம். ஆ சரியா?
ஆமாம், இதை சாப்பிட்டு பார்ப்போம் அப்படியே.
ம்
நான் சாப்பிட்டு பார்க்க.
இங்கே வா பேட்டா.
நான்
போடுவா.
இப்போ போடாத, கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஸ்லோ வை.
ஏய் போடு இது.
இப்போ போடாதம்மா, அங்கே வைம்மா. இது சாப்பிட்டு பாரும்மா முதல்ல. சாப்பிட்டு பாரு இமான், மீன் சாப்பிட்டு பாரு.
சாப்பிட்டு பாரு.
மெஹக் சாப்பிட்டு பாரு.
இது
மெஹக் கடைசியாக சாப்பிட்டோம்.
तुम्हारा
ம்
இது பெருசா இருக்கு.
तुम्हें तुम्हें बड़े ना मैं तुम्हारा
ஆகமே.
எப்படி இருக்கு?
கொஞ்ச நேரம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நான் சமையல் பண்ணி நானே சாப்பிட்டா டேஸ்ட் எனக்கு தெரியாது.
அப்படியே இருக்கு, சூப்பராக இருக்கும்.
இவங்க எல்லாமே சொல்லணும்.
இப்படி தான் சாப்பிடணும். இதுதான் முர்த்தபா.
ம்
சிக்கனில் பண்ணால் நல்லா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்குதா?
ம்
ம் இப்போ நல்லா இருக்கு.
ம் மேலே சாப்பிட்டு பாருங்களா. இந்தா
गरम है।
கரமே சூடா இருக்கு.
சாப்பிட்டு பாரு.
ம், நல்லா.
இப்படி தான் இருக்கணும், க்ரன்ச்சியாக இருக்குங்களா?
ம்
அப்போ சாப்பிட்றது
அங்க கெச்சப் எல்லாம் இருக்கு.
நான் அதெல்லாம் போட்டு சாப்பிடுவோம். நல்லா இருக்குல்ல?
ம்.
சாப்பிடு. இப்படி சுடு, சாப்பிடு.
நான் சாப்பிட்டேன்
இன்னொன்று சாப்பிடு, சாப்பிடு.
சாப்பிட்டேன்.
ம்
மஞ்சதியா
இந்தா இந்தா மேக், உனக்கு ஒன்று சாப்பிடு.
ம்
இது எனக்கு.
நல்லா இருக்கு. சால்ட்டு க
இப்படி தான் செய்யணுமா? இப்படி செஞ்சால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், கிறிஸ்பி.
ம் நீ இந்த மாதிரி சுட்டீங்கன்னா, நீ சுடுற மாதிரி சுட்டா நல்லா இருக்கா?
நம்ம வீட்டில் போய் அங்கே சிக்கன் சிக்கனில் இருக்கல, அது நல்லா இருக்கும்.
அதே நான் ஃபர்ஸ்ட் சாப்பிடும்போது சொன்னேன்.
ம் எப்படி சாப்பிடணும் முர்த்தபா?
ஓகே.
சூப்பராக இருக்கும்.
சரி, இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் சுட்டு சாப்பிடுங்க.
வீட்டில் பண்ணி சாப்பிடு.
இது நாங்கள் நிறையா சாப்பிட போகிறோம். பொறுமையாக உட்காந்துட்டு படம் பார்த்துட்டு சாப்பிட போகிறோம்.
ம்
வீடியோ லைக் ஷேர்லாம் பண்ணிடுங்க. ஓகேவா?
ஓகே
பாய்.
ம் பாய் சொல்லுமா.
ஓகே
பாய்.
பாய்.
பாய் பாய்.
பாய்.
Okay bye.